வணக்கம் ஐயா. எனக்கு இதுவரையிலையும் நான் இந்த கோவிலுக்கு வந்ததே இல்லை. இதான் முதல் முறையாக ஃபஸ்ட் டைமு சர்க்குரு யூடியூப் மூலியமாக நான் கேள்விப்பட்டு ஒரு சிலர் சொன்னாங்க. நான் மூணு நாளாக ஒரு வாரமாக கொஞ்சம் மூணு நாளுக்கு முன்னாடி எனக்கு உடல்நிலை சரியாச்சு. எனக்கு பாத வீக்கம் இருந்துச்சு. இந்த வலது கால் எப்பயுமே வேலை செய்கிறேன். நான் ஒரு சலூன் தொழில் பண்ணுறேன். இந்த கால் வீக்கம் ஐயா சன்னதிக்கு வரேன்ன உடனே அந்த கால் வீக்கம் அப்படியே அறவே மா மாறிடுச்சு. இப்போ கூட வரக்குள்ளே எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இது வந்து உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. யாரும் சொல்லி கொடுத்து நான் பண்ணலை. ஐயா என் மனசுக்குள்ளே இருந்து சொல்கிறாரு. அவரை வந்து பார்க்க நான் இங்கே வந்தது என் பாத வலியும், என் பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் படிப்பில் சிறந்து நல்லா வழங்கணும், படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கணும், அவங்க உழைப்பால் முன்னுக்கு வரணும்னு நினச்சி வந்தேன். ஐயாவை பார்த்துட்டு சன்னதியை பார்த்துட்டு வெளியே வந்த ஒரே செகண்டில் அவருடைய வாசகத்தை படித்தேன். நான் இருக்க இது வந்து எனக்கு ஒரு அற்புதம். அதாவது என்னைக்கு இதை வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் பார்த்தது இன்னைக்கு தான். இது அப்படியே ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் நடந்துட்டால் ஐயாவை நான் மீண்டும் மீண்டும் வருவேன், அடுத்தடுத்து வருவேன். இது என்னோட உள்ளபூர்வமாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கடவுளை நான் இந்த செகண்ட் வரலையும் நான் பார்த்ததில்லை. குறைஞ்சது அஞ்சு வருஷமாக எனக்கு இந்த பாத வீக்கம், ரத்த சர்க்குலேஷன் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ நான் வர்றேன், இங்கே இங்கே வரணும்னு மூணு நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மூணு நாளுக்குள்ளே எனக்கு பாத வீக்கமே இல்லை, நரம்பு நல்லா இருக்குது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. ஐயா புண்ணியத்தில் இதோட எனக்கு இந்த நோய் என்னை விட்டு போனால் அவருக்கு கோடி புண்ணியம். வாழ்த்துக்கள்.
இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, நம்பி வரலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐயா துணை இருப்பார். ஐயாவை நம்பி வந்தவங்க யாரும் கெடமாட்டாங்கன்னு என்னுடைய நம்பிக்கை. அவர் இதுவரையிலையும் பாதுகாத்திருக்காரு. நான் வந்து நம்பினதே இப்போ ஒரு வாரம் தான். எனக்கு இதை பற்றியே தெரியாது. நான் இப்படி ஒரு ஆலயம் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. நான் சின்ன ஒரு ஃபோனில் பார்த்தேன், ஒருத்தவங்க மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு அதை போட்டு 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 பார்க்கக்குள்ளே என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தார். வந்தேன், அதனுடைய உணர்வு எனக்கு நல்லா இருக்குது. இதேமாரி பக்தர்கள் அனைவரையும் அவர் என்னை காப்பாற்றினவர் எல்லாத்தையும் தான் காப்பாற்றுவார். கடவுளுன்னா எனக்கு மட்டுமா கடவுள், உலகத்துக்கே கடவுள் அப்படிங்கிறதுல அவர் சக்தி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. நம்புங்க, நம்பி வாங்க. இது நூற்றுக்கு நூறு உண்மையை நான் சொல்லணும். ஏன்னா இது வந்து ஒரு சேனல் எடுத்தாங்க, அது எனக்கு அது சொல்லணும்னு ஒரு ஆசை. அந்த உண்மையை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வாங்க, தேடி வாங்க, நம்பி வாங்க. ஐயா உங்களுக்கு எப்பயுமே துணை இருப்பார்.